அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிற இந்த காலை வேளையில கர்த்தாவே எங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உம்முடைய கிருபையை தந்து வழி நடத்துங்க. உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று சொன்னீர். உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகளை நீங்க போதித்து நடத்துங்க. சமாதானத்தை பெற்று உமக்கு சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனம். இப்படி நடக்கையில் சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, போஜனம் பண் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இப்படி நடக்கையில் அப்படின்னா ஒரு திரள் கூட்ட மக்கள் வந்து அந்த சமாரிய ஸ்திரீ போய் தன்னோட ஊர்ல இருந்து இயேசு கிறிஸ்துவின் இடத்துல கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்ப போஜனம் வாங்க போன சீஷர்கள் திரும்பி வந்துட்டாங்க. வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துவின் இடத்துல சொல்றாங்க. அதற்கு அவர், நான் புசிப்பதற்கு நீங்க நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு என்றார். உங்களுக்கு தெரியாம இருக்கு, நான் ஒரு போஜனத்தை நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீசர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார். அப்பொழுது சீசர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, யாராவது அவருக்கு போஜனம் கொண்டு வந்திருப்பானோ என்றார்கள். ஒருவேளை யாரோ அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்களோ. இந்த சீஷர்களோட எண்ணம் எல்லாம் சரீர பிரகாரமான ஆகாரம், தேவை சந்திக்கும்படியா ஆகாரம் சாப்பிடணும். ஆனா இயேசு கிறிஸ்துவோட எண்ணம் எல்லாம் பிதாவோட சித்தத்தை நிறைவேற்றுகிறதே அவருடைய எண்ணத்துல இருந்துச்சு. அதைத்தான் இப்ப அவங்களுக்கு விளக்கி காட்டுறாரு. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. தன்னுடைய போஜனம் எது, தன்னுடைய சாப்பாடு எது அப்படின்னு சொல்றாரு. சாப்பாடுன்றது நமக்கு வந்து எனர்ஜியும் ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும். நம்ம வே செயல்படுறதுக்கு தேவையான பலத்தை கொடுக்கறது அந்த சாப்பாடு தான். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு எது ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும் அப்படின்னா பிதாவோட சித்தத்தை செய்யறதுதான். இங்க இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து. நம்ம இந்த யோவான் சுவிசேஷத்துல அநேக இடத்துல பார்க்கலாம், பிதாவோட சித்தத்தை செய்யணும், பிதாவோட சித்தத்தை செய்யணும். அதுதான் அவருடைய சிந்தனையில எப்பயும் இருந்துச்சு.
தன்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து அப்படின்னு. அது மாதிரி நம்மளும் பிதாவோட சித்தத்தை செய்யறவங்களா இருக்கணும். நம்மளோட சிந்தனையிலையும் ஆஹ் தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுறவங்களா, அதையே செய்யணும் அப்படின்ற எண்ணம் உடையவர்களா இருக்கணும். அவருடைய கிரியையை முடிப்பதே, அவர் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்காரோ அதை நான் செய்து முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கிறது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு ஆஹ் தன்னுடைய தனக்கு ஸ்ட்ரென்த் எது கொடுக்கும் அப்படின்றத விளக்கி காட்டுறாரு. அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? அறுவடை செய்யறதுக்கு இன்னும் நாலு மாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்க செய்ய வேண்டிய பணிய போஸ்ட்போன் பண்றாங்க, தாமதிக்கிறாங்க. இன்னும் நாலு மாசம் இருக்கு அறுவடைக்கு, அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறதென்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் நாலு மாசம் இருக்கு அப்படின்னு சீஷர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு, இப்பயே வயல்வெளி ஆயத்தமா இருக்கு, நீங்க இப்பயே அறுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உங்க கண்களை ஏறெடுத்து பாருங்கள். இங்க அறுவடைன்னு சொல்றது ஒரு மனுஷன் வந்து வசனத்தை கேட்டு ஆண்டவரை விசுவாசித்து அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை அடைய அடைகிறதுதான் ஆஹ் அந்த அறுவடை. ஆண்டவருக்குள்ள வழி நடத்தப்படணும். அதுக்கு வயல் நிலங்கள் ஆயத்தமா இருக்கு. சுவிசேஷத்தை கேட்கறதுக்கு ஜனங்கள் ஆயத்தமா இருக்காங்க. நீங்க தேவையுள்ள மக்களை கண்டறிஞ்சு அவங்ககிட்ட போய் சொல்லணும். அதனால உங்க கண்களை ஏறெடுத்து பாருங்கள். பாத்தீங்கன்னா தான் தெரியும் யாரு அப்படின்னு. நீங்க செயல்படுறவங்களா இருக்கணும். கண்களை ஏறெடுத்து பார்த்து வயல்வெளி இப்பயே ஆயத்தமா இருக்கு, அதனால தாமதிக்காம உடனே செயல்படணும். சுவிசேஷ பணிய தாமதிக்காம நம்ம செய்யும் போது அதுக்குரிய பலனை பெற்றுக்கொள்ளுவோம். விதைக்கிறவனும் அறுக்கிறவனுமாகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்கிறான். விதைக்கிறவன் விதைக்கிறான், அறுக்கிறான், ரெண்டு பேரு. விதைய கொண்டு போய் விதைக்கிறான். கொஞ்ச நாளை கழிச்சு அது நல்லா விளைஞ்ச பிறகு அறுவடை செய்யறான். ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் ஆகுது. ஏன்னா விதைக்கிறவன் வந்து பலனை பெற்றுக்கொள்ளும்படியா அந்த அறுவடை செய்கிறாங்க. அப்ப விதைக்கும் விதைக்கிறவனுக்கு அது நம்ம விதைச்சது நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறான். அறுவடை செய்யறவன் எவ்வளோ நிறைய அறுவடை செஞ்சிருக்கோம் அப்படின்றத பார்த்து சந்தோஷப்படுறான். ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா இருக்கு. அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்கிறான். அறுவடை செய்கிறவன் என்ன செய்யறான்? நித்திய ஜீவனுக்காக ஒரு ஆத்துமா ஆதாயமாக்கும் போது அதுக்குரிய பலனை பலனாகிய நித்திய ஜீவனை சேர்த்து கொள்கிறான் அப்படின்னு பார்ப்போம். விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. இது வழக்கமா அவங்க கிட்ட வழங்கி வந்த ஒரு சொல். விதைக்கிறவன் ஒரு ஒருத்தன், அறுக்கிறவன் ஒருத்தன். நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்றாரு, நீங்க எந்த பிரயாசமும் படல, ஆனா நீங்க அறுவடை செய்ய போறீங்க, ஆத்துமாக்களை ஆண்டவர் அண்டை வழி நடத்த போறீங்க, அதுக்கு உங்களை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்றார். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். நிறைய பேரு வசனத்தை விதைச்சிருக்காங்க, ஆனா அதுக்குரிய பலனை நீங்க தான் பெற்றுக்கொள்ள போறீங்க, நான் உங்களை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்கள்ட்ட சொல்றார். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தையின் நிமித்தம் அந்த ஊரிலே சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் அப்படின்னு சாட்சி சொன்னார். அந்த சமாரியா ஸ்திரீ போய் கிரா தன்னுடைய கிராம மக்கள்கிட்ட வந்து தன்னுடைய வாழ்க்கையில இயேசு என்ன செய்தார் அப்படின்றத சாட்சியா சொல்றா. அந்த வார்த்தைகள் வந்து அநேகருக்குள்ள விசுவாசத்தை உண்டாக்குச்சு. இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் உண்டாச்சு. அப்ப நம்ம சொல்ற நம்மளும் சாட்சி சொல்றதுக்கு த தயங்க கூடாது. ஆஹ் இயேசு நம்ம வாழ்க்கையில என்ன அற்புதங்களை செய்தாரோ அதை மற்றவங்களுக்கு நம்ம தைரியமா சொல்லணும். அந்த வசன் அந்த சாட்சியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் உண்டாகணும். நம்மளோட சாட்சி வந்து மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசத்தை உண்டாக்குற வண்ணமா நம்ம சாட்சி சொல்லணும். நம்மளை வெளிக்காட்டுறதுக்காக சாட்சி சொல்லக்கூடாது, இயேசுவை காட்டுறதுக்காக சாட்சி சொல்லணும். இயேசுவின் மேல ஜனங்கள் விசுவாசம் வைக்கும்படியா நம்ம சாட்சி சொல்லணும். இங்கதான் அந்த சமாரியா ஸ்திரீ இயேசு தன்னுடைய வாழ்க்கையில செய்ததை சொன்னா, அதை கேட்டு அநேகர் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அந்த இயேசு கிறிஸ் கிறிஸ்துவின் இடத்துல வந்து எங்க கூட தங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இயேசு அப்ப அவர்கிட்ட இருந்து ஆஹ் போதனைகளை பெற்றுக்கொள்ளும்படியா அவங்க வாஞ்சையோடு எங்களோடு கூட தங்கி இருங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவர் இரண்டு நாள் அங்கே தங்கினார். அந்த கேட்ட உடனே அவங்க கூட ரெண்டு நாள் இயேசு கிறிஸ்து தங்கியிருந்தார். அப்பொழுது அவருடைய உபதேசத்து நிமித்தம் இன்னும் அநேகம் பேர் விசுவாசித்து, அவர் பேசுறத கேட்க கேட்க இன்னும் புதிதா அநேகர் விசுவாசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு, நீ சொன்ன சாட்சியான வார்த்தையினால் அல்ல, அவரோட உபதேசத்தை நேரடியா நாங்க கேட்டோம். கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம். அவர் உபதேசத்தை நாங்க கேட்கறதன் மூலம் எங்களுக்குள்ள விசுவாசம் வந்துச்சு. அது யாருன்னா கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களை அறிந்து விசுவாசிக்கிறோம். ஆஹ் ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல சொல்லியிருக்கு. ரோமர் பத்து பதினேழுல சொல் சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை கேட்க கேட்க அவங்களுக்குள்ள விசுவாசம் வந்துச்சு. அவரே உலக இரட்சகர்ன்றத அறிந்து விசுவாசித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொல்றாங்க. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, சீஷர்கள் வந்து சாப்பிட சொல்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அவங்க கிட்ட நீங்க அறியாத ஒரு போஜனம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப சீஷர்களுக்கு விளக்கி சொல்றாரு, என்னை அனுப்பின பிதாவோட சித்தம் எதுவோ அதை செய்து அவருடைய வேலையை முடிக்கிறதா என்னுடைய போஜனம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. நீங்க வந்து அறுப்புக்கு இன்னும் நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க, நாலு மாசம் செல்லும்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, இப்பயே அறுப்புக்கு வயல்கள் ஆயத்தமா இருக்கு. உங்க கண்களை ஏறெடுத்து பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப சுவிசேஷ பணியை தாமதம் இல்லாம செய்யும்படியா சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போதுதான் தெரியும் வயல்வெளி ஆயத்தமாயிருக்கு அப்படின்றத தெரிந்து செயல்பட முடியும். அப்ப அறுக்கிறவங்களும் விதைக்கிறவங்களும் சந்தோஷப்படும்படியா ஆஹ் அந்த அறுக்கிறவனுக்கு கூலியை வாங்கிய ஆத்துமாக்கள் வந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனா பலனா பெற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப சீசர்கள்ட்ட வந்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே யோவான் ஸ்நானகனும் இயேசு கிறிஸ்துவும் நிறைய அவங்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஆஹ் தேவனுடைய ராஜ்யம் சமீபமா இருக்கு அப்படின்றத குறித்து ஏற்கனவே பேசியிருக்காங்க. நீங்க போய் அதுதான் விதை விதைக்கப்பட்டிருக்கு, நீங்க போய் அறுவடை செய்யணும், அவங்கள கிறிஸ்துவண்டை வழி நடத்தி அவங்கள சீஷர்கள் ஆக்கணும். அந்த பணியை தான் ஆண்டவர் அவங்க கிட்ட கொடுத்தாங்க. நீங்க பயிரிடாதத பிரயாசப்பட்டு பயிரிடாதத மற்றவங்க பிரயாசப்பட்டதுக்குரிய பலனை நீங்க பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்களை அனுப்பி வைக்கிறாங்க. ஆஹ் சொல்றாங்க, சுவிசேஷ பணியை செய்யும்படியா சொல்றாங்க. அப்ப இந்த சமாரியா ஸ்திரீ வந்து ஆஹ் இந்த சமாரியா பட்டணத்துல போய் கிராமத்துல தன்னுடைய கிராமத்துல போய் சாட்சி சொன்னதுனால அங்க அநேகர் அவர் மேல விசுவாசம் வைத்தாங்க. அந்த சமாரியர் இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்து எங்களோடு தங்கி இருக்கணும்னு கேக்குறாங்க. மேலும் ரெண்டு நாள் அவங்க தங்கி இருந்தாரு இயேசு கிறிஸ்து, அவங்களுக்கு உபதேசம் பண்ணாரு. அந்த உபதேசத்தை கேட்டு இன்னும் அநேகர் விசுவாசித்தாங்க. ஆஹ் அவர்கிட்ட வந்து சொன்னாங்க, உன்னுடைய வார்த்தை நிமித்தம் மாத்திரம் இல்ல, ஆஹ் இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தை நாங்க நேரடியா கேட்டு அவரே உலக ரட்சகர்ன்றத அறிந்து நாங்க விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட வேத பகுதிக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சமாரியா ஸ்திரியை போல நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை அதிசயங்களை மற்றவர்களுக்கு சொல்ல எங்களை பலப்படுத்துங்க. ஆண்டவரே அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அநேகர் உம்மை விசுவாசிக்கத்தக்கதாய் நாங்க சாட்சி சொல்லத்தக்கதான கிருபையை தாங்கப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உம்மை போல ஆண்டவரே பிதாவின் சித்தம் செய்வதே என்னுடைய போஜனம் என்று சொன்னீர், அதை செய்து முடித்தீர். அது போல நாங்களும் ஆண்டவரே எங்களை குறித்து தேவ திட்டங்களை அறிந்து செயல்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து விசுவாசிக்க கிருபை தாரும்.
ஆண்டவரே, நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கர்த்தர் கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.